ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள் எதையுமே காரணம் இல்லாமல் செய்யலை அப்படிங்கிறது உண்மைதாங்க. இந்த வெற்றிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. வெற்றிலையை வந்து மென்று சாப்பிட்றதுனால என்ன பயன், இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு தாங்க வந்து நம்ம அதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை உமிழ்நீரை வந்து பெருக்கெடுக்குங்க. அதே மாதிரி பசி உணர்வை வந்து தூண்டும். பால் சுரக்க வைக்கிறதுக்கு இது ரொம்பவே இன்றியமையாதது வெற்றிலைங்க. நாடி நரம்புகளை நல்லா முறுக்கேற்றுவதுடன் காமத்தையும் வந்து தூண்டி விடுறதுக்கு இயற்கை எந்த அற்புதம் கூட சொல்லலாம் இந்த வெற்றிலையங்க. இதை வந்து அளவோடு வெற்றிலை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடும் நீங்க. ஆண்களுக்கு இது வந்து ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்தது. ஆண்களுடைய விந்தணுக்குடைய எண்ணிக்கையும் தரத்தையும் கூட்டி கொடுக்கும். விந்தணுக்குடைய அந்த நீர்த்து போவதை தடுத்து விந்து கெட்டிப்படுங்க. நீண்ட நேரம் உடலுறவுக்கு இந்த வெற்றிலை ரொம்பவே வந்து இன்றியமையாததுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புத்துணர்ச்சியை வந்து தரக்கூடியது. வாய் துர்நாற்றத்தை போக்கும். வெற்றிலை சாரோட தேவையான அளவு தண்ணி இல்லை அப்படின்னா பால் சேர்த்து குடிச்சு வந்தோம் அப்படின்னா சிறுநீர் நன்றாக பிரியுங்க. வெற்றிலையை தீயில வாட்டி அதோட அஞ்சு துளசி இலைகளை வச்சு கசக்கி பிழிஞ்சு சாறு எடுத்து ஒரு பத்து மாத ப சின்ன குழந்தைகள்லேருந்து கொடுக்கலாம், பத்து மாத குழந்தைகள்லேருந்தே கொடுக்கலாங்க. காலையிலையும் மாலையிலையும் ஒரு பத்து சொட்டு அளவு வீதம் நீங்கள் கொடுத்து வந்தீங்க அப்படின்னா சளி இருமல் குணமாகும். குழந்தைகளுக்கெல்லாம் சளி இருமல் வந்துருச்சு அப்படின்னாலே அதை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைகள் அப்படிங்கும்போது நம்ம வந்து மருந்து மாத்திரைகள் கொடுக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக குணமாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்தை கொடுத்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து சரியாயிரும், திரும்ப வரவிடாமலும் இது தடுக்குங்க. குழந்தைகள் அப்படின்னா பத்து மாத குழந்தைகள் அப்படின்னா நீங்கள் கரெக்டான அளவில் தான் கொடுக்கணும். ஒரு பத்து சொட்டு அளவு கொடுத்தா போதும். கொஞ்சம் பெரியவங்கன்னா கூட கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. வெற்றிலையை வந்து தீயில வாட்டி மார்பிளை வந்து பற்று போட்டு வந்தீங்க அப்படின்னா, பெரியவங்களாக இருந்தால் மார்பிளை வந்து அப்படியே ஒத்தி வச்சு வந்தீங்க அப்படின்னா சளி வந்து நல்லாவே குறையுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு விதைப்பையில் ஏற்படும் அந்த வலி வீக்கத்தை குறைக்கும் மற்றும் கீழ்வாத கோளாறுகளுக்கு இந்த வெற்றிலையை அரைச்சி கட்டி வந்தீங்க அப்படின்னா அந்த கைமேல் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலையில் ஆமணக்கு எண்ணெய் தடவி நெருப்பில் வாட்டி அந்த கட்டிகள் உங்களுக்கு எங்கெல்லாம் கட்டிகள் இருக்கோ அந்த கட்டிகள் வச்சு கட்டி வந்தீங்க அப்படின்னா கட்டிகள் உடஞ்சி அந்த சீலெல்லாம் வெளியே வந்துருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இதை எப்போ செய்யணும் அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி கட்டுறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு சீலெல்லாம் வெளியே வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆகும். அந்த உள்ளே வந்து உங்களுக்கு சீல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். வெற்றிலையோடு சேர்த்து கட்டும்போது அந்த உங்களுக்கு வலி கொடுக்குற அந்த இதெல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ வந்து புண்ணு சீக்கிரமாக வந்து அந்த கட்டிகள் வந்து ஆற ஆரம்பிச்சிருங்க. நல்லா கொழுந்து வெத்தலையாக எடுத்துக்கோங்க. இதோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மிளகு இல்லைன்னா ஒரு அஞ்சு மிளகு சேர்த்துக்கோங்கங்க.
ஒரு அஞ்சு மிளகு எடுத்திருக்கேன் நான். இதை அப்படியே வாயில் போட்டு நல்லா மென்று முழுங்கிடணும். மிளகோடு சேர்த்து அந்த வெற்றிலை சாறு எல்லாமே வந்து உங்களுக்கு உள்ளே வாய்க்குள்ளே போகிறது. இது எல்லாமே மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்டது. இதை டெய்லியும் வந்து காலையில காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு எட்டு வாரம் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இரைப்பை, அப்புறம் குடல் வலி, அசிடிட்டி, செரிமானம், மலச்சிக்கல் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு குணமாகுங்க. அது மட்டும் இல்லை, மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடலில் உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றி உடல் வந்து சுத்தமாகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை தீராத இருந்துச்சு அப்படின்னா, மலச்சிக்கல் பிரச்சனை அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ரொம்பவே கஷ்டம். மலச்சிக்கல் வந்துச்சு அப்படின்னா எல்லாமே சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த காம்பை வந்து பிச்சிருங்க, மடக்கி அப்படியே நல்லா மென்றுங்க. அப்படி மென்னுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இது அசிடிட்டி, செரிமானம், மலச்சிக்கல் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் குணமாக்கும். அது மட்டும் இல்லை, மெட்டபாலிசம் அதி அதிகரிக்கும். மலச்சிக்கலுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதை வந்து சாறு எடுத்துக்கோங்க. வெற்றிலையை வந்து நல்லா சாறு எடுத்து முப்பது எம்எல் அளவு வந்து வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் குடிக்கலாங்க. அல்லது வெற்றிலையை இடித்து நைட்டு முழுவதும் தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்து ரொம்பவே சீக்கிரமாக உங்களுக்கு சரியாயிடும். நைட்டில் ஊற வச்சு வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மோஷன் வந்து ஃப்ரீயாக போயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.